இதெல்லாம் வந்து 300 ரூபா ஜூஸ் போடுறாங்களா?
ஆமாம்.
300 ரூபாய்க்கு 10 கிலோ பாக்ஸ் கிடைக்குது. 30 ரூபா தான் கிலோ. வேணுங்கிறவங்க டேரெக்டாக இங்கே வந்து வாங்கிக்கலாம். இல்லை அனுப்பிச்சுடுறாங்க அனுப்பிச்சுடுவாங்க. கான்டாக்ட் நம்பர்லாம் வாங்கி தர்றேன். வேற எந்த பழம் மரத்தை வச்சுருக்கீங்களா?
இது இருக்குது, apple இருக்குது.
apple இருக்கா? ரொம்ப கம்மியாக கிடைக்கும். இப்போ கர்நாடகாவில் ரொம்ப பெரிய மார்க்கெட்டு ஹுஸ்கூர் கேட் Fruit market. இந்தியாவில் வந்து எல்லாமே ஹோல்சேலில் வாங்குவாங்க. தமிழ்நாட்டுக்கு நிறைய வண்டி போய்கிட்டு இருக்குங்க.
பப்பாயி, கலங்கடா, சப்போட்டா இருக்கு.
சப்போட்டா கலங்கடா
pinapple இருந்துச்சு, காலி ஆயிடுச்சு.
பாத்துங்க.
நம்மளுக்கு I-43 Nagaiah fruits.
I-43 Nagaiah fruits பாத்துங்க, லோடு ஏற்றி இருக்கிறாங்க.
இது குவாலிட்டி 45 ரூபா, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி.
ஃபர்ஸ்ட் குவாலிட்டி 45 ரூபா. சைஸ்ல ரொம்ப பெருசா இருக்கு.
ஆமாம்,
ப்ளஸ் சைனிங்கா சூப்பரா இருக்கு. ரொம்ப 45 ரூபாய்ங்களா? ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ரேட் கம்மியா இருக்கு, ஜாஸ்தியா இருக்கா?
45 ரூபா. கம்மி இருக்குது.
கம்மியா இருக்குது. பாருங்க, இதில் லோடு ஏற்றி இருக்கீங்களா?
ஆமாம், மதுரை போகுது.
எந்த ஊர் நம்ம? மதுரைக்கு போதா? பாருங்க, மதுரைக்கு லோடு ஏற்றி இருக்கிறாங்க. இந்த பழமா இந்த மூட்டையெல்லாம் வச்சிருக்கிறது
இதுவும் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான். இது 45.
ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான், 45 ரூபாய். வேற second quality.
Second quality.
Hi friends, ரொம்ப நாளாக வீடியோ போடல. நம்ம வந்து வீடியோ எடுத்துகிட்டு போகும்போது வண்டியில் போயிட்டு இருக்கும்போது ஆக்சிடென்ட் ஆகி ஃபோன் உடஞ்சி போச்சு, கேமரா உடஞ்சி போச்சு. அதனால தான் 2 மாதம் வீடியோ போடல. நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க ஏன் வீடியோ போடலன்ட்டு. அதான் கேமரா உடஞ்சி போனனால தான் வீடியோ போடல. இப்போ தான் 2 மாதத்துக்கு அப்புறம் தான் ஃபஸ்ட்டு வீடியோ இருக்கும். நம்ம Fruit Market வீடியோ தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ ஃபுல்லாக எல்லா கடையும் கவர் பண்ணியிருக்கிறோம். அந்தளவுக்கு ரேட்டும் ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த மழை சீசன், இந்த மழையை பொழுதுனி மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குதுங்க பெங்களூரில். அதனால ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குது எல்லாமே. apple, மாதுளம்பழம், pinapple எல்லாமே வீடியோ பிடிச்சிருக்கோம். தொடர்ந்து வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. abuviews channel subscribe பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், தெரியாதவங்க தெரியட்டும். அந்தளவுக்கு ரேட் ரொம்ப கம்மியாக கிடைக்கும். இப்போ கர்நாடகாவில் ரொம்ப பெரிய மார்க்கெட்டு huskurgatefruitmarket. இந்தியாவில் வந்து எல்லாமே ஹோல்சேலில் வாங்குவாங்க. தமிழ்நாட்டுக்கு நிறைய வண்டி போய்கிட்டு இருக்குதுங்க. இங்கே தமிழ்நாடு, ஆந்திரா எல்லாமே வந்து இங்கே வந்து வாங்கிட்டு போயிருக்காங்க. அந்தளவுக்கு பெரிய வண்டி. வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். அங்கே அப்படியே காமி கொஞ்சம் வண்டியில் அங்கே பாருங்க, எவ்வளோ ரஷ்ஷாக இருக்குது பாருங்க. எல்லா ஸ்டேட் வண்டியும் இங்கே வரும். அந்தளவுக்கு பூரா லோட் லோடாக ஏற்றிட்டு போவாங்க. 1 கிலோ 2 கிலோ இல்லை, பூரா கிட்டத்தட்ட டன்னு கணக்கில் தான் இங்கேருந்து வாங்கிட்டு போவாங்க. இங்கேருந்து ஹோல்சேல் வாங்கிட்டு போய் அவங்க லோக்கல் சின்ன சின்ன கடைகளுக்கு வந்து ஹோல்சேல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்தளவுக்கு பெரிய மார்க்கெட் இது. சவுத் இந்தியாவில் ரொம்ப பெரிய மார்க்கெட்டு. வேணுங்கிறவங்க அந்தந்த கடைக்காரங்கள்ட்ட பேசி நம்பரை டிஸ்பிளேல நான் கொடுத்துட்றேன். வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். எல்லாமே அனுப்பிச்சு விடுவாங்க. இல்லை டேரெக்டாக இங்கே வர சொன்னாங்கன்னா இங்கே வந்து கூட வாங்கிக்கலாம் நீங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம்ண்ணா.
நீங்கள் என்னென்ன ஃப்ரூட்ஸ் வச்சுருக்கீங்க உங்கள் மண்டியில்? உங்கள் மண்டி பேர் சொல்லிட்டு உங்கள் பேர் சொல்லிட்டு.
மாதுளம்பழம் இருக்குது. மாதுளம்பழம் D9 மாதுளம்பழம் இருக்குது.
ஆ ஆ
கம்மி ரேட்லேருந்து இருக்குது.
ஆ
இதெல்லாம் பாருங்கள், 600 ரூபா.
இது 600 ரூபாய்ங்களா?
அதில் சின்ன காயெல்லாம் இருக்குது. அதெல்லாம் 500 ரூபா இருக்குது.
700 பாக்ஸு 10 கிலோ பாக்ஸ் 700 ரூபா.
இதெல்லாம் 700 ரூபா இருக்குது.
இது வந்து 600 ரூபாய்ங்களா?
ஆமாம் ஆமாம்.
600 ரூபா 10 கிலோ பாக்ஸு.
முன்னாடி இருக்குது லைட்டு காய், அதெல்லாம் 300 ரூபா.
300 ரூபாய் கிலோ இருக்குங்களா?
அந்த மாதிரிலாம் இருக்குது முன்னாடி.
பாருங்க, மூடி வச்சுருக்காங்க. திறந்து காமிங்கண்ணா.
இது வந்து பாருங்க, 300 ரூபாய்க்கு.
பார்த்துங்க, இதெல்லாம் வந்து 300 ரூபா. ஜூஸ் போடுறாங்களா?
ஆமாம்.
300 ரூபாய்க்கு 10 கிலோ பாக்ஸ் கிடைக்குது. இப்போ 30 ரூபா தான் கிலோ. வேணுங்கிறவங்க டைரெக்டாக இங்கே வந்து வாங்கிக்கலாம். இல்லை அனுப்பிச்சுட்றா இருந்தால் அனுப்பிச்சுடுவாங்க.
ம்.
கான்டாக்ட் நம்பர்ல வாங்கி தர்றேன். வேற எந்த பழ மரம் தான் வச்சுருக்கீங்களா?
இது இருக்குது, apple இருக்குது.
apple இருக்கா?
ஆ,
இல்லை இதில் மாதுளை மரத்தில் டாப் ரேட்டு, டாப் குவாலிட்டி எவ்வளோ இருக்குது ரேட்டு?
டாப் குவாலிட்டி வந்து 2000 ரூபாய் வரைக்கும் இருக்குது.
டாப் குவாலிட்டி 2000 வரையும் இருக்குங்களா?
ஆமாம்.
2000 வரையும் வருதா?
ம்.
2000. இது உங்கள்கிட்ட டாப் குவாலிட்டி இருக்கா? இல்லையா?
டாப் குவாலிட்டியெல்லாம் காலி ஆயிடுச்சு, கொஞ்சம் சீக்கிரமாக வரணும் நீங்கள்.
காலி ஆயிடுச்சா? இப்போ வந்து 700லேருந்து இப்போ ஒரு 300 வரையும் வச்சுருக்குறாங்க.
ம்.
வேணுங்கிறவங்க, கம்மியில் வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.
apple பாருங்கள், apple இருக்குது, 2500 ரூபா.
apple எவ்வளோண்ணா? 2500.
24 கேஜி 25 கேஜி வரும்.
24 25 கேஜி வரும். 2500 ரூபாய்ங்களா?
ஆமாம்.
அது எந்த ஊர் ஆப்பிள்னா?
இது இல்லை, இதுதான் ஹிமாச்சல்.
ஹிமாச்சலா?
ம், காஷ்மீர், ஹிமாச்சல் அந்த ஏரியாவில் தான்.
அது ஹிமாச்சல் apple 2500 ரூபா. 25 கிலோ வரும். ஒன்று கிலோ 100 ரூபாய் வரும்.
ஆமாம். ம்.
கிலோ 100 ரூபாய் கிடைக்குது apple.
Quality இது சீசன் தான், இதுக்கு மேலே எல்லாமே சீசன் தான்.
சீசனுங்களா அன்சீசனா? சீசன் தான். apple சீசன் தான்.
ம்.
apple சீசன் தான். பார்த்துங்க, வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கி. கான்டாக்ட் நம்பர் சொன்னா 9538 96 77 54.
9538 96 77 54.
வேணுங்கிறவங்க மாதுளம்பழம் apple வேணுங்கிறவங்க இந்த அண்ணனுக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். டிஸ்பிளே நம்பர் கொடுத்துறேன்.
9 C 32 ரெண்டு ஒன்று தான்.
9 C32 ரெண்டு ஒரே கடை, ரெண்டு ஒரே பிரான்ச் தான்.
ஆமாம்.
இங்கே வந்து ஃபுல்லாக வந்து pinapple நிறைய கிடைக்கும். ஃபுல்லாக ஹோல்சேல் பண்ணியிருக்காங்க. நல்லா வணக்கம். இன்னைக்கு எவ்வளோ ரேட்டு போகுது அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
வணக்கம் சார். சார், நல்ல சைஸு, பிராண்டட், நல்ல ஃபர்ஸ்ட் குவாலிட்டி வந்து 40 ரூபா.
ஃபர்ஸ்ட் குவாலிட்டி 40 ரூபா size.
40 ரூபா. இது 700 800 grams.
700 800 grams.
800 sir.
இது எவ்வளோ rate?
32 30 30.
32 30 30. உங்களுக்கு செகண்ட் குவாலிட்டிங்களா?
ஆமாம் சார்.
செகண்ட் குவாலிட்டி
அதை விட இது 1 கிலோ வருது பாருங்க சார். இது 38 rupees.
இது 38 rupees.
Kilo 900 kilo.
900 வரும்.
ஆ ஆ, ஒரு கிலோ 900 கிலோ.
900 கிராம் வரும். இது என்ன 38ங்களா?
ஆமாம் ஆமாம் Sir.
செகண்ட் குவாலிட்டியா தேர்ட் குவாலிட்டி?
Third second.
Second. அதுதான்
இது வந்து 600. இது 600 கிராம் சார்.
இது 600 கிராம்.
600 கிராம்.
600 கிராம் வருது.
ஆமாம், இது வந்து 600 கிராம்.
600 கிராம் வருது. எவ்வளோ?
இது 25 ரூபா சார், 25 ருபீஸ்.
25 ரூபா. இதே கம்மி இல்லை, இதோட கம்மி இருக்குது.
இதை விட கம்மி இருக்கு. இருக்கு கம்மி.
பார்த்துங்க, தேர்ட் குவாலிட்டி ஒரு 500 600 கிராம் வரும்.
600 கிராம் வரும்.
25 ரூபா.
25 ரூபா.
பார்த்துங்க, 25 ரூபா கிடைக்குது. 25.
இது 500.
500 கிராம்.
ஆ, 500.
பாருங்க, சின்ன சைஸு.
ஆமாம்.
இது எவ்வளோ ரேட் வருது?
18 20.
18 20.
ஆ, 18 20 ரூபா.
18 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
18 20 ரூபா.
18 ரூபாயிலேருந்து 20 ரூபா கிடச்சிரும் உங்களுக்கு.
ஆமாம்.
எல்லா குவாலிட்டிலையும் ரேட்டுக்கு வச்சுருக்காங்க. ரேட்டு கம்மியாக கிடைக்குங்க. அவ்வளோ ஹோல்சேல் பண்ணியிருக்காங்க. இது எவ்வளோ?
இது 15 rupees sir.
15 ருபீஸா?
ஆமாம், லாஸ்ட் சைஸ்.
பாருங்க, 15 ரூபாய்க்கு கிடைக்குது. 15 ரூபாய்க்கு லாஸ்ட் சைஸு.
Last size.
மொத்தம் 5 குவாலிட்டி வச்சுருக்காங்க. 40, 30, 38, 25, 15. இது வந்து 15 ரூபா. 15 ரூபாயிலேருந்து 40 ரூபா வரையும் வந்து pinapple கிடைக்கும்.
ஆமாம்.
அந்தளவுக்கு ஹோல்சேல் பண்ணியிருக்காங்க.
வேற என்ன பண்ணுறீங்க?
சார், இது pinapple வண்டி தான் சார்.
pinapple பண்ணுறீங்க.
pinapple
இப்போ இது எவ்வளோ லோடு கொடுப்பீங்க? ஒரு எவ்வளோ கிலோவில் வந்து ஸ்டார்ட் உங்கள்கிட்ட?
சார், உங்களுக்கு மினிமம் 10 கேஜி. 10 கேஜி கம்மியானாக்கா அது ரிட்டைல் ஆகிடும்.
மினிமம் 10 கேஜி மேலே வாங்கணும்.
10 கேஜி மேலே.
இப்போ அந்த ரேட் இங்கே தான் வந்து வாங்கணும்.
ஆமாம் சார்.
அனுப்பிச்சுடுவீங்களா?
அல்ல, ஆர்டர் கொடுத்தா அனுப்புவோம். ஆனால் டிரான்ஸ்போர்ட் இருக்கணும் சார். டிரான்ஸ்போர்ட் இருந்துச்சுன்னா நம்ம அனுப்புவோம்.
டிரான்ஸ்போர்ட் அவங்க வண்டி கொண்டு வந்தாங்கன்னா அனுப்பிச்சுடுவாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ஓகே.
ஏன்னா இப்போ பஸ்ஸில் போடணும்னா போட முடியாது. அந்த மாதிரி அது போட முடியாது.
உங்கள் phone number?
98809 59779.
98809 59779.
Okay.
Okay, ரொம்ப thanks. பார்க்கலாம் லோடிங் ஆன்சர். இது எங்கே இருந்தா வருது load?
Kerala, Kerala sir.
Kerala.
ஆமாம்.
ஃபுல்லாக கேரளா இருந்தால் pinapple வருது. கேரளா இருந்தால் Rani quality, Queen
Rani, Rani quality. Queen, queen. ம்.
குவாலிட்டியில் பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். மேலே ஃபுல் லோடு கேரளாவில்
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவ்வளோ பெரிய மண்டி. பெங்களூர் கர்நாடகாவில் ரொம்ப பெரிய மண்டி தான். குவாலிட்டி தான்.
80 rupees.
அதாவது எவ்வளோண்ணா அந்த பழம்?
பிங்க்கு, இது ஒயிட்டு, இது 70.
ஒயிட்டு எவ்வளோ? 70யா?
ஆ,
பார்த்துங்க, ரொம்ப பெரிய சைஸு, 70 ரூபா. 70. வேற வேற என்ன கம்மியில் வச்சுங்களா? சின்ன சைஸில் இருக்கா?
வேரி செகண்டு குவாலிட்டி இல்லை, செகண்ட் குவாலிட்டி இல்லை, First quality.
செகண்ட் குவாலிட்டியில் எவ்வளோ வருது இதில்? செகண்ட் குவாலிட்டி தான் இது மட்டும். ஃபஸ்ட் குவாலிட்டி தான். First quality 70 ரூபா. 70 இல்லை இங்கே.
இந்த காமிங்க.
இல்லை, இங்கே இல்லை, காலி அரிசி. ரேட் எவ்வளோ வருது செகண்ட் குவாலிட்டியில் இதில்?
செகண்ட் குவாலிட்டியா கேஜி 50 ரூபா.
50 ரூபாயா? சரி, பார்த்தீங்க, இதுலேயே வந்து செகண்ட் குவாலிட்டி இருக்குது, 50 ரூபா கேஜி கொடுக்குறாங்க. இது எவ்வளோண்ணா?
பேரி இதா 600.
வேறு வேறு எவ்வளோ? 600. இது பாக்ஸா? 10 கிலோ பாக்ஸுங்களா?
10 kilo box 10 KG.
10 kilo Box 600 கொடுக்குறாங்க. வீடியோ நம்பர்லாம் கொடுத்துட்டு வேணும்னா கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.
அது செகண்ட் குவாலிட்டி.
இது செகண்ட் குவாலிட்டிங்களா?
ஆ, 400.
400.
ஆ,
பார்த்தீங்க, செகண்ட் குவாலிட்டி வெரி 400 கொடுக்குறாங்க.
ஜோதிச்சது காமிடா.
10 கிலோ பாக்ஸு 400. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இது செகண்ட் குவாலிட்டியா? இது வந்து 400 ரூபாயா பாக்ஸு? 10 கிலோ பாக்ஸா?
400. ஆ,
10 கிலோ பாக்ஸ் 400 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அது 600.
இது 600.
Big size first quality 600. இது வந்து 400. வேறு வேறு எல்லாம் பார்க்கலாம், வேறு போகலாம். ட்ராகன் எவ்வளோண்ணா?
இதா கேஜி 100.
பார்த்தீங்க, கேஜி 100 ருபீஸ். ஒரு கேஜி ட்ராகன்னா 100 ருபீஸ் கொடுக்குறாங்க. இது apple?
Apple 100 KG.
Apple 100 KG 100ஆ?
ஆ, கேஜி 100 கேஜி.
இது சின்னது எவ்வளோ? ஜாஸ்தி பார்த்தீங்க, ஒரு கிலோ 50 ரூபா, 100 ரூபா, 100 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
இது 100 ரூபா.
ஒரு கிலோ 100 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இது plums
இதா 1100 10 KG.
1100. 10 கேஜா? 10 கேஜி 1100, 110 ரூபா கிலோ பிளம்ஸு. இது கம்மியாக இருக்குது, ஜாஸ்தியாக இருக்குது? இது பழம் ஜாஸ்தியாக இருக்குது.
ஜாஸ்தியாக இருக்கு.
பார்த்துக்க, பிளம்ஸு ஜாஸ்தியாக இருக்குங்களா? 10 கிலோ 1100 ரூபா.
கால் கேஜி 50.
கால் கேஜி, கால் கேஜி பாக்ஸ் வந்து 50 ருபீஸ், 50 ரூபா கொடுக்குறாங்க. இது எவ்வளோ?
700 கிராம் 100.
700 கிராமு, முக்கால் கிலோ. 700 கிராமு 100, 100 ரூபாய்க்கு பிளம்ஸு. இதில் எந்த ஒரு பிளம்ஸ் அது?
இதா
பிளம்ஸ் காஷ்மீர்லேருந்து வர்றது பிளம்ஸு.
காஷ்மீர். ஆ,
பார்த்துங்க. இது அத்திப்பழம் எவ்வளோண்ணா?
அத்தி இது 30 கால் கேஜி.
30. பார்த்தோம், கால் கேஜி பாக்ஸு 30 ருபீஸ் கொடுக்குறாங்க. அத்திப்பழம் வாங்கி சாப்பிடுங்க, உடம்புக்கு நல்லது.
300 gram.
300 gram எவ்வளோ?
40.
40. 300 gram 40 rupees, 40 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இது சைஸ் கொஞ்சம் பெருசாக இருக்குது இல்லைங்களா?
ம்.
வேறு
இது ஹாஃப் கேஜி.
Half KG.
ம்.
இது ஹாஃப் கேஜி எவ்வளோ?
Half KG 50.
Half KG 50. பார்த்துங்க, ஹாஃப் கேஜி 50 கொடுக்குறாங்க. அத்திப்பழம் உள்ள ஹோல்சேல் ரேட் தானே சொல்கிறீங்க?
ஆ, ஹோல்சேல் தான்.
ஹோல்சேல் தானே? ஹோல்சேல் ரேட் தான். எங்கே வேணாலும் அனுப்பிச்சுடுவீங்களா?
யார்?
எங்கே வேணாலும் அனுப்பிச்சுடுவீங்களாண்ணா?
ஆ, அனுப்பிச்சிடும்.
ம். இது ஆமாம், இதெல்லாம் பாருங்கள், இவ்வளோ பெரிய சைஸாக இருக்குது. குவாலிட்டி நல்லா இருக்குது, ஸ்மெல் பயங்கரமாக இருக்குது. கான்டாக்ட் நம்பர் சொல்லுண்ணா. Contact number
contact நம்பரா? 93 53 17 79 79
93 53 17 7 9 7 9 79 33.
33.
பார்த்துங்க, டிஸ்பிளே நம்பர் கொடுத்துட்டு வேணுங்கிற அண்ணனை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். எங்கே வேணாலும் அனுப்பிச்சுடுவாங்க. ஃபுல் ஹோல்சேல் ரேட்டு தான். ஒரு கிலோவில் கொடுக்க மாட்டாங்க. மொத்தம் 10 கிலோவுக்கு மேலே எடுத்தால் தான் கொடுப்பாங்க. டன் கணக்கில் வேணும்னாலும் உங்க அண்ணனை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு பெரிய மண்டி. வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
நீங்கள் என்னென்ன ஃப்ரூட்ஸ் வச்சுருக்கீங்க, எவ்வளோ ரேட்டு போகுது, குவாலிட்டி மேலே கொஞ்சம் சொல்லுங்க.
நாங்கள் பப்பாயி, கலங்கடா, சப்போட்டா இருக்கு.
சப்போட்டா கலங்கடா.
pinapple இருந்துச்சு, காலி ஆயிடுச்சு.
பார்த்துங்க,
நம்மளது I43 Nagaiah fruits.
I43 Nagaiah fruits. பார்த்துங்க, லோடு ஏற்றி இருக்கிறாங்க. பப்பாளிலாம் பப்பாளி எவ்வளோண்ணா போகுது ரேட்டு?
பப்பாயி 25 ரூபா விற்றுனுக்குறோம்.
25 ரூபாய்ங்களா? ஃபர்ஸ்ட் குவாலிட்டியா?
ஆ, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி.
ஃபர்ஸ்ட் குவாலிட்டி 25 ரூபா. செகண்ட் குவாலிட்டியில் எவ்வளோ போகுது?
செகண்ட் குவாலிட்டி நம்ம இறக்குறது இல்லை, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான்.
இறக்குறது இல்லையா? ஒன்லி ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மட்டும் தான் உங்கள்கிட்ட இருக்கும். பார்த்துங்க, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி இங்கே ஓப்பன் பண்ணி வச்சுருக்குறாங்க. நல்லா பெருசாக இருக்குது. இது நாட்டுக்காயாண்ணா?
ஆ, ரெட் லேடிண்ணா அது, Red lady.
நாட்டுக்காய் பார்த்துங்க. Red lady.
ஆ,
Red lady எவ்வளோ?
25.
25. பார்த்துங்க, கிலோ 25 ரூபா. ஹோல்சேல் ரேட்டு மட்டும் தானே? எவ்வளோ மினிமம் உங்கள்கிட்ட எவ்வளோ எடுக்கணும்?
மினிமம் 100 கிலோ, 50 kilo, 50 kilo, 20 kilo.
50 kilo, 100 kilo, 20 kilo. Okay, 20 kilo மேலே எடுக்கணும். ஓகே, அது கலங்கடாவில் எவ்வளோது? இது வாட்டர் மிலன்லாம் அங்கே
கலங்கடாலாம் 15 ரூபா போகுதுண்ணா.
எவ்வளோ?
15 ரூபா போகுது. இது செகண்ட் குவாலிட்டி, இது லாஸ்ட் குவாலிட்டி.
15 ரூபா போகுதுங்களா?
மச்சம் இருக்கு. ஆ,
பார்த்துங்க, வாட்டர் மிலன் 15 ரூபா கிலோ போகுது. அப்புறம் இது சப்போட்டா?
சப்போட்டா 70 ரூபாண்ணா.
சப்போட்டா கிலோ 70 ரூபாய்ங்களா? ஃபர்ஸ்ட் குவாலிட்டினா?
ஆண்ணா.
பார்த்துங்க, சப்போட்டா கிலோ 70 ரூபாய்க்கு போகுது.
ಹಾ, ನಾನೇ ಕಟ್ ಮಾಡ್ಕೊಡ್ತೀನಾ?
வேணுங்கிறோம் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.
ஆ,
கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்க. பாருங்க, ஃபுல்லாக லோடு ஏற்றி இருக்கிறாங்க.
ಬೇಡ, ಸುಮ್ನೆ 2.5 ಕೆಜಿ ಬರುತ್ತೆ ಅದು. ಬಾಳೆಹಣ್ಣು ಕ್ರೇಟು, ಬಾಳೆಹಣ್ಣು ಕ್ರೇಟ್ ಅದು.
வைட வைட.
கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்க.
ಏನ್ ಬೆಲೆ?
822 00 99
822 00 99
ಯಾಕೇನ್?
658.
658.
ನೀನ್ ಏನ್ ಬೆಲೆ?
ஓகே, 759. ஃபுல்லாக சாத்துக்குடியாக அடுக்கி வச்சுருக்காங்க. எவ்வளோ ரேட்டு போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம கேட்போம்.
காணோம்.
வணக்கம்ண்ணா, உங்கள் மண்டியில் என்னென்ன ஃப்ரூட்ஸ் வச்சுருக்கீங்க?
ஆ, எங்கள் மண்டியில் mosambi மட்டும்.
mosambi இருக்குது.
ஆமாம், இது குவாலிட்டி 45 ரூபா, ஃபஸ்ட் குவாலிட்டி.
குவாலிட்டி மேலே ரேட்டு சொல்லுங்கண்ணா. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி 45 ரூபா.
ம், 5 ரூபா.
சைஸில் ரொம்ப பெருசாக இருக்குது.
ஆமாம்,
ப்ளஸ் சைனிங் சூப்பராக இருக்குது. ரொம்ப 45 ரூபாங்களா? ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ரேட்டு கம்மியாக இருக்குது, ஜாஸ்தியாக இருக்கா?
45 ரூபா. கம்மி இருக்குது.
கம்மியாக இருக்குது. பாருங்க, இதில் லோடு ஏற்றிக்கிட்டு இருக்கீங்களா?
ஆமாம், மதுரை போகுது.
இது எந்த ஊருண்ணா போகுது? மதுரைக்கு போகுதா? பார்த்துங்க, மதுரைக்கு லோடு ஏற்றி இருக்கிறாங்க. எல்லா பழமும். இந்த மூட்டையெல்லாம் வச்சுருக்கிறது என்னென்னா
இதுவும் ஃபஸ்ட் குவாலிட்டி தான் இது.
ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான், 45 ரூபா அது.
ஆமாம், 45 ரூபா.
ஓகே, வேறு செகண்ட் குவாலிட்டி?
செகண்ட் குவாலிட்டி வந்து இருக்கு பாருங்க, அதை பிடிச்சாச்சு.
Second quality.
அங்கே இது பாருங்கள், செகண்ட் குவாலிட்டி.
ஏன்னா
பையில் பிடிச்சி வச்சுருக்கோம் பாருங்கள்.
இது செகண்ட் குவாலிட்டிங்களா?
ஆ, இது செகண்ட் குவாலிட்டி.
செகண்ட் குவாலிட்டி எவ்வளோ இது ரேட்டு?
28 ரூபா இருக்குங்க.
28 ரூபாய்ங்களா? கிலோ 28.
இந்த
பார்த்துங்க, கிலோ 28க்கு செகண்ட் குவாலிட்டி கிடைக்குது. தேர்ட் குவாலிட்டி,
தேர்ட் குவாலிட்டி இதுங்க பாருங்கள்.
தேர்ட் குவாலிட்டி இதுங்களா?
ஆ, 18 ரூபா இருக்குங்க.
எவ்வளோண்ணா இது? 18 ரூபா. பார்த்துங்க, தேர்ட் குவாலிட்டி 18 ரூபா. சைஸ் சின்னதா?
ஆ, 1ஆம் நம்பர்.
சைஸ் 1ஆம் நம்பர். உங்கள் சைஸ் சின்னதாக இருக்குது. இது வந்து 18 ரூபா கிலோ.
ஆமாம்.
ஃபோர்த் குவாலிட்டி
ஃபோர்த் குவாலிட்டி அது காலி ஆயிடுச்சுங்க.
காலி ஆயிடுச்சா? எவ்வளோ வருது ரேட்டு?
காலி ஆயிடுச்சு. அது வந்து 14 ரூபாங்க.
14 ரூபா. 14 ரூபாயிலேருந்து 45 ரூபா வரையும் உங்கள்கிட்ட வந்து சாத்துக்குடி கிடைக்குது.
45 ரூபா நம்ம கிட்ட.
பார்த்துங்க, வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். அவ்வளோ பெரிய மண்டி சாத்துக்குடி மட்டும் தான் வச்சுருக்காங்க இந்த மண்டியில்.
ஆமாம்.
உங்கள் மண்டி பேர்?
C49.
C49?
ஆ,
பார்த்துங்க, C49 Bangalore Huskur gate fruit மார்க்கெட்டில் தான் இருக்குது. வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துறேன். கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள்.
அங்காள பரமேஸ்வரி மண்டி பேர்.
அங்காள பரமேஸ்வரி, அங்காள பரமேஸ்வரி மண்டி C49.
C49.
Okay, உங்கள் நம்பர் சொல்லுங்கண்ணா.
9945747063.
9945747063. எங்கே வேணாலும் அனுப்பிச்சுடுவீங்களா ஃபோன் போட்டால்?
எங்கே வேணாலும்.
இது வந்து மதுரைக்கு லோடு போய்க்கிருக்கு உங்கள்ட்ட இல்லையா?
ஆமாம்.
டெய்லி போமா?
ஆ, டெய்லியும் போகும்.
பாருங்க, எல்லா ஊர்லேருந்தும் இங்கேருந்தும் வந்து வாங்கி போகிறாங்க. அந்தளவுக்கு ரேட்டு கம்மியாக இருக்குது. நான் 14 ரூபாயிலேருந்து 45 ரூபா வரையும் குவாலிட்டி மேலே வச்சுருக்கிறாங்க. வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகேண்ணா, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.